அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது வெண்புள்ளி நோய் போக்கும் நடனேஸ்வரர் ஆலயம் பற்றி இந்த காணொளியில் காணலாம். பிறந்த எல்லோருக்குமே ஒரு வகையான குறைபாடுகள் இல்லாமல் பிறப்பது அரிது. அப்படி ஒரு பெரும் குறைபாடாகவே இன்றளவு ஒரு மக்கள் கூட்டத்தின் இடையே தோல் சார்ந்த குறைபாடு உள்ள மனிதர்கள் கடந்து செல்வது அவருக்கு பெரும் மன கஷ்டத்தை ஏற்படுத்தும். இது ஒரு சாதாரண தோல் வியாதி என்றாலும் அந்த தோலில் நிறம் மாறி இருக்கும் நபரை கண்டதும் சமுதாயத்தில் காணும் தோற்றம் மிகவும் வேறு. அதுவே அந்த மனிதன் ஒரு தீண்டத்தகாத மனிதர், இவரால் பூமியில் உள்ள அனைவருக்குமே அந்த நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று மக்கள் பார்வையில் அதிகமாக பேசப்படுகிறது. இந்த வழியிலும் பேருந்திலும் அவர்கள் நாம் கண்டதும் அவர்களின் அருகில் கூட சில பேர் அமர மாட்டார்கள். இது போன்ற நிறம் மாறி இருந்த வெண்புள்ளி இருக்கும் நபர்களிடம் பேசக்கூட மாட்டார்கள். இதனால் அவர்கள் பெரும் மனக்கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். வெளியில் சென்றால் தம்மை யாரும் அவமானப்படுத்தி விடுவார்களோ, கிண்டல் செய்து விடுவார்களோ என்ற எண்ணம் அவர்கள் மனதில் தினசரி ஒலித்து கொண்டே இருக்கும். இதனால் பெரும்பாலும் மறைமுக ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கடும் மனவேதனையுடன் வாழ்ந்து வருகிறார்கள். இவ்வாறு தினசரி அவர்களின் வாழ்க்கை நகர்ந்துகிறது. அப்படி தினசரி நரக வேதனையை அனுபவிக்கும் இந்த வெண்புள்ளி நோய் பாதிக்கப்பட்ட மக்களின் நோய் குணப்படுத்தும் தன்மை ஈசன் அருளால் கிடைக்கும் என்ற நம்பிக்கை அதிகமாக பின்பற்றப்படுகிறது. இந்த ஆலயம் பற்றி இந்த காணொளியில் காணலாம். இந்த மாதிரியான நோய்களை தீர்க்கும் ஆலயமாக வெண்புள்ளி நோய் போக்கும் நடனேஸ்வரர் திகழ்கிறார். இந்த ஆலயம் திருவாரூரில் இருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பசுமவயல் சார்ந்த நிலத்திற்கு உரிய அழகான இயல்புகளோடு தலையங்காடு என்னும் திருத்தலத்தில் அமைந்துள்ளது. இங்கே மூலவராக நடனேஸ்வரர் இருக்கிறார். அப்பரின் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் இதுவாகும். பொதுவாக அனைத்து சிவன் கோயில்களிலும் ஒரு பெரிய ராஜகோபுரம் ஒன்று இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் ராஜகோபுரம் இல்லை. தெற்கு மற்றும் கிழக்கு ஒன்றாக வளைவுகள் மட்டுமே உள்ளன. கோயிலுக்கு வெளியே கீழ்ப்புறத்தில் சங்க தீர்த்தம் என்ற பெயரில் ஒரு அழகான திருக்குளம் ஒன்று இருக்கிறது. இந்த குளத்திற்கு வெளியில் இருந்து நீர் வருவதில்லை. குளத்தின் மையத்தில் உள்ள ஊற்று நீர்தான் பெருக்கெடுத்து அந்த முற்றிலும் அந்த குளத்தை நிரப்புகிறது. இதுவே எங்கள் புண்ணிய தீர்த்தமாக பார்க்கப்படுகிறது. அந்த மண்ணுக்கு உரிய வேதியும் மருந்துகளோடு கலந்து இருப்பதால் வெண்குஷ்டம் எனப்படும் தொழுநோய் போன்றவற்றை தீர்க்கும் ஆற்றல் பெற்றிருப்பதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த ஆலயத்தின் அருகில் புதுக்குடி என்ற இடத்தில் என்ற திடலில் நூறுக்கும் மேற்பட்ட சிவலிங்கமாக இருக்கின்றன. இந்த கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் தினசரி காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் கோவில் நடை திறந்திருக்கும். வருடத்திற்கு ஒரு முறை பங்குனி மாத கடைசி இரண்டு நாட்களிலும் சித்திரை முதல் இரண்டு நாட்களிலும் இத்தலத்து இத்திருத்தலத்தின் மீது சூரிய ஒளி விழுந்து சூரிய பூஜை நடக்கிறது.
பரிகார முறைகள். இந்த புண்ணிய திருக்குளத்தில் நீராடிவிட்டு ஆலயத்திற்கு உள்ளே உள்ள சுவாமி அம்பாளுக்கு ஐந்து நெய் தீபம் ஏற்றி ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு இவ்வாறு வழிபாடு செய்பவர்களுக்கு அபிஷேக விபூதி மற்றும் மூலிகை மருந்து வழங்கப்படுகிறது. அதனை எடுத்து சென்று நாற்பத்தெட்டு நாட்கள் விபூதி நெற்றில் பூசிக்கொண்டு மூலிகை மருந்தினை சாப்பிட வேண்டும். பிறகு நோய் கண்டிப்பாக தீர்ந்தவுடன் ஆலயத்திற்கு வந்து அங்கு சங்கு தீர்த்தத்தில் நீராடி சுவாமி மற்றும் அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்து புது துணிகள் சாத்தி வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ச்சியாக அந்த வழிபாடு முறைகளை மேற்கொண்டால் இங்கே இருக்கும் மூலவரான நடனேஸ்வரர் உங்கள் வெண்புள்ளி நோயை நிரந்தரமாக குணப்படுத்தி உதவி செய்வார், துணையாகவும் நிற்பார் என்பது மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. எனவே வெண்புள்ளி நோய் இருப்பவர்கள் ஒரு முறை இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு முறைகளை மேற்கொண்டு வாருங்கள். உங்கள் நோய் உங்கள் நோய் விரைவில் குணமடைய எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை